அப்போ எப்போ நம்ம அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெறலாம்? இவ் ஆசான் சொல்கிறத அப்படியே டோட்டல் சரண்டரா முழு சரணாகதி அடைஞ்சிட்டா அங்கே கிடைக்கும்ங்கிற ஒரு ஒரு தத்துவத்தை தான் அங்கேயும் கொண்டு வச்சிருக்காங்க. அது தத்துவம். அந்த தத்துவத்தை அப்படியே அந்த தத்துவத்தையே பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் சாம்பிராணி போட்டுறாம, அதுதான் வேணவே வேணாம்ப்பா போட்டுறாங்கப்பா, புகை தான் வரும், அதில் கவனமாக இருந்துக்குங்கன்னு சொல்லி ஆசான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தில் தான் அவர் சொன்னார், இந்த எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாமல் இருந்தாலே உங்களுக்கு உடம்பு நல்லாயிருக்கும், உங்களுக்கு வேண்டிய சக்தி பூரா அந்த உடம்புலையே இருக்கும். அப்போ விரயம் பண்ணாமல் இருந்தீங்கன்னாலே உங்கள் பிணி தானாகவே நல்லா போயிடும். அதை தான் ஆசான் சொல்கிறாரு. பிணி தானாகவே நல்லா போயிட்டா, இந்த வஞ்சகம் சூது இதெல்லாம் நீங்கி போயிட்டா அப்போ என்ன ஆகிடும்? உடம்பு தகுதி ஆகிடும். அப்போ ஆன்மா தகுதி ஆகிடும். தகுதியானதுக்கு பிறகு ஐயா சொல்கிறாரு, ஒரு ராத்திரிடா ஒரு ராத்திரில நான் வந்து நீ தகுதி ஆகிட்டேன்னா நான் உனக்கு வாசியை வசப்படுத்தி கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதற்கு ஒரு நாள் ஆகுமா, பத்து வருஷம் ஆகுமா, இருபது வருஷம் ஆகுமா, நம்மளை பொறுத்து இருக்கு. வைராக்கியம் இருந்தால் நடக்கும், விரைவில் நடக்கும். அந்த வைராக்கியம் குறைந்தபட்சம் நம்மளுக்கு ஒரு இது இருக்குது இல்லையா, பண்பு வந்துடுது இல்லையா. நம்மளையே இப்போ நான் ஒரு பதினெட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்னு பார்க்குறேன், சீ சகிக்க முடியலை, இப்படியெல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நான் என் குழந்தைகிட்ட வந்து எம்ஜிஆர் சிவாஜி படத்தை போட்டு இந்த பாரு சிவாஜி கணேசன் தங்கப்பதக்கம் எப்படி நடிச்சிருக்காருன்னு கேட்டேன், அப்பா எப்படிப்பா இதை பார்த்தீங்கிறான் இல்லையா. நம்மளுக்கு அது தங்கப்பதக்கம் நல்லா இருக்குது சிவாஜி படங்கிறோம். ஆனால் என் பிள்ளைகிட்ட காட்டினா அப்பா, ஏன்னா அவன் வ- வளர்ந்த சூழ்நிலை அது மாதிரி, அதனால தான் அவன் கேட்குறதுல தப்பு இல்லை. அதுபோல் நாம் வந்து இந்த விஷயத்தில் வந்து சாரத்தை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டு படி ஏறி மேலே வந்துடணும். படி ஏறி மேலே வந்துட்டோம்னா ஆசான் காப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதில்.